எல்லோருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் டாக்டர் ஃபெமி. நம்ம இன்னைக்கு இந்த சேனலில் வந்துட்டு பித்த கிறுகிறுப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். பித்த கிறுகிறுப்பு அப்படின்னு சொன்னால் என்னென்னா, சிலருக்கு வந்து காலையில் எழுந்த உடனே தலை சுற்றும், சிலருக்கு வந்துட்டு வாந்தி ஆகும், சிலருக்கு வந்துட்டு அந்த தலை சுத்து வந்துட்டு நாள் ஃபுல்லாகவே இருக்கும். இதை நம்முடைய சித்த மருத்துவத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, வீழ்ந்திரு பித்த தோஷம் வெதுப்பி நா வறண்டு கொள்ளும் தாழ்ந்து கண் சுழன்று கொள்ளும் தலையது கிறுகிறு என்னும் சூழ்ந்து நா சிவந்து புண்போல் தொண்டையும் நொந்து காணும் வாந்திய உடல் தனக்கும் குமட்டலும் மிகுந்திருக்கும் அன்றே. இந்த பாட்டோட மீனிங் என்னன்னா, ஒருத்தவங்களுக்கு பித்த நாடி அதிகரித்திருந்தா அவங்களுக்கு வந்துட்டு நாவறட்சி அதிகமாக இருக்கும், கண் வந்துட்டு சுத்தும், தலை வந்து கிறுகிறுன்னு இருக்கும், நாக்கு வந்து சிவந்து காணும், தொண்டையில் வந்து புண் அல்லனா விரணம் ஏற்படலாம், அடிக்கடி வாந்தி உண்டாகும், அப்புறம் வந்து குமட்டலும் அவங்களுக்கு காணப்படும். இப்போ முதல்ல சொன்னோம் பித்த கிறுகிறுப்புன்னா சிலருக்கு வந்துட்டு தலை சுத்தும், சிலருக்கு வந்துட்டு வாந்தியாகும், சிலருக்கு வந்துட்டு நாள் ஃபுல்லாகவே அந்த தலை சுத்து இருக்குன்னு பார்த்தோம். அவங்க வந்துட்டு மருத்துவரிடம் போய் பரிசோதனை பண்ணி பார்ப்பாங்க. பரிசோதனையில் வந்து எந்த ஒரு மாறுதலும் இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு அவங்களுக்கு ரத்த அழுத்தம் சீராக தான் இருக்கும், காதில் வலி இல்லைனா இரைச்சல் எதுவுமே இருக்காது, நாடி துடிப்பு வந்துட்டு சீராக தான் இருக்கும். அவங்க வந்துட்டு எந்த ஒரு மெடிசன்ஸும் எடுத்திருக்க மாட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து தூக்க மாத்திரையோ இல்லைனா சிறுநீர் பெருக்கிக்கான மருந்துகளோ எதுவுமே எடுத்திருக்க மாட்டாங்க. அவங்களுடைய உடல்நிலை வந்துட்டு நார்மலாக தான் இருக்கும். உடலில் உள்ள உப்பு இல்லைனா வந்து சிறுநீரக செயல்பாடு, கழுத்தில் எலும்பு தேய்மானம், கழுத்தில் உள்ள இரத்த குழாய் அடைப்பின்மை, இது எதுவுமே இருக்காது. ஆனால் வந்துட்டு அவங்களுக்கு வாய்க்கு மட்டும் வாயில் நீர் ஊறும், தலை சுத்தும், இந்த சிம்டம்ஸ் எல்லாமே இருக்கும். இதை தான் பித்த கிறுகிறுப்புன்னு சொல்கிறாங்க. இது வர்றதுக்கு காரணமாக நம்முடைய சித்த மருத்துவத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, கல்லீரலில் வந்து பித்த நீர் அதிகரிக்கிறதுனாலையும் வயிற்றில் வந்துட்டு சூடு வந்துட்டு அதிகரிக்கிறதுனாலையும் தான் இது வர்றதாக நம்ம சித்த மருத்துவத்தில் சொல்கிறாங்க. இதுக்கு முதல் நிலை மருத்துவமாக நம்ம என்ன பண்ணலாம்னா, ஃபுல் வயிறு சாப்பிட்றதுக்கு பதிலாக அரை வயிறு உணவு எடுத்துக்கலாம். ரெண்டாவது வந்துட்டு குளிர்ச்சியான உணவுகளை நம்ம எடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து வெள்ளரிக்காய், நெல்லிக்காய், அப்புறம் வந்து கீரையில் வந்து அகத்திக்கீரை, அரைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை இதெல்லாம் யூஸ் பண்ணலாம். அப்புறம் வந்துட்டு சாதா நார்மல் வாட்டர் இல்லைன்னா குளிர்ந்த தண்ணி குடிப்போம். அதுக்கு பதிலாக வந்து வெந்நீரை நம்ம யூஸ் பண்ணலாம். அவாய்ட் பண்ண வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, புளிப்பு கார சுவை வந்து அவாய்ட் பண்ணணும், புகையிலை, மது இது ரெண்டுமே அவாய்ட் பண்ணணும். இவ்வளவும் பண்ணியும் ஒருத்தங்களுக்கு இந்த குறிகுணங்கள் வந்து தொடர்ந்து இருக்குமானா அவங்க வந்துட்டு டாக்டர்கிட்ட அணுகி அதற்கான தகுந்த சிகிச்சை பெறலாம். தொடர்ந்து இந்த சேனலை பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.